ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஏப்ரல் பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சென்னை பீச்சிலிருந்து காலை ஏழு மணிக்கு சனிக்கிழமை பீச் டு செங்கல்பட்டுக்கு ஏசி மின்சார ரயில் வந்து இயக்குனாங்க. இது மக்களிடையே நல்ல வரவேற்பு கிடைச்சதுனால இரண்டாவது மின்சார ரயிலை தயாரிக்கும் பணி வந்து சென்னை ஐசிஎஃப்ல வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த மின்சார ரயில் வந்து நம்மளுக்கு வந்தது அப்படின்னா நம்மளுக்கு என்ன பயன், எந்த வழித்தடத்தில் இந்த ஏசி மின்சார ரயிலை வந்து இயக்க போகிறாங்க, வாங்க இந்த வீடியோவில் பார்க்கலாம். சென்னை பீச் டு செங்கல்பட்டு பார்த்தீங்கன்னா ஆறு சர்வீஸாக தாங்க இருந்தது. அப்புறம் படிப்படியாக எட்டு ஆக்குனாங்க. அப்புறம் பத்து சர்வீஸாக வந்து இயக்கிட்டு இருக்காங்க. சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமையில பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலாக வந்து அது தனி சர்வீஸ் வந்து வச்சு இயக்குறாங்க. தாம்பரம் தான் இதோட பணிமனையாக இருக்கிறதுனால நைட்டில் பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு வரைக்கும் போகிறதில்ல, தாம்பரத்தோட ஹால்ட் ஆகிடுது. இதனோட டிக்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கூடுதலாக இருக்குதுங்க. நார்மல் சபர்பன் ட்ரெயினோட ஃபஸ்ட் கிளாஸ் டிக்கெட்டோட பத்து ரூபா கூடுதலாக தான் இருக்குது. பத்து கிலோமீட்டருக்கு முப்பத்தஞ்சு ரூபாவும் நூற்றி அஞ்சு ரூபா வரைக்கும் ஐம்பத்தாறுலேருந்து அறுபது கிலோமீட்டர் வரைக்கும் இருக்குது. சீசன் டிக்கெட் கூட பார்த்தீங்கன்னா அறுநூற்றி இருபது ரூபாயிலிருந்து இரண்டாயிரத்தி நூற்றி பதினஞ்சு ரூபா வரைக்கும் சீசன் டிக்கெட் விற்கிறாங்க. கம்பேர் பண்ணும்போது நம்மளுக்கு ஆயிரம் ரூபாய் கூடுதலாக தான் இருக்குது. இந்த டிக்கெட் விலை வந்து கம்மியாகுமா அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு டிக்கெட் விலையை வந்து குறைக்க மாட்டோம் அப்படின்ட்டு சதர்ன் ரயில்வே வந்து திட்டவட்டமாக சொல்லிட்டாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழில் முதன்முறையாக மும்பை ஏசி சப்பர்பன் ட்ரெயின் விடும்போது அதனோட டிக்கெட் விலையும் ரொம்ப கூடுதலாக தாங்க இருந்துச்சு. ஆனால் படிப்படியாக அதனோட டிக்கெட் விலையை வந்து குறைச்சிட்டாங்க. சென்னை ஐசிஎஃப்ல இந்த ஏசி ரயில் பணி முடிஞ்சிருச்சு அப்படின்னா சென்னை டு செங்கல்பட்டு வழித்தடத்தில் இருக்கிற போல சென்னை டு அரக்கோணம் வழித்தடத்துலையும் இந்த ரயிலை வந்து இயக்க போகிறாங்க. டெய்லியும் பார்த்தீங்கன்னா சென்னை பீச் டு செங்கல்பட்டுல மூவாயிரத்துக்கு மேற்பட்டோர் வந்து பயணம் செய்கிறாங்க. சென்னை ஐசிஎஃப் இந்த ஏசி ரயிலை தயாரிக்கும் பணி முடிச்சுட்டாங்க அப்படின்னா சென்னை டு அரக்கோணம் வழித்தடத்தில் ஒரு புதிய ரயிலை வந்து இயக்க போகிறாங்க. இதற்கான கால அட்டவணை ப்ளஸ் வந்து ரயில் நிலையங்கள், எந்தெந்த ரயில் நிலையங்கள் வந்து நிறுத்தலாம் அப்படின்ட்டு தயாரிக்கும் பணியை வந்து ஆரம்பிச்சுட்டாங்க. கூடிய விரைவிலே நம்ம இந்த வழித்தடத்தில் ஒரு புதிய ஏசி மின்சார ரயிலை பார்க்க போகிறோம். அவ்வளோதான் இந்த வீடியோ. Thanks for வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க.